தமிழ் புத்தாண்டு பலன்கள் 2025. மேஷம். இந்த தமிழ் புத்தாண்டில் ஏற்றமான வாழ்விற்கான வழிகள் கிட்டும். சனியால் நிறைய படிப்பினைகளை கற்றுக்கொள்வீர்கள். குடும்பத்திற்குள் இருந்து வந்த சங்கடங்கள் விலகும். விருப்பங்கள் பூர்த்தியாகும். விசுவாசமான நண்பர்கள் கிடைப்பார்கள். உறவினர்கள், நண்பர்கள் தரும் ஆலோசனை கேட்டு பண முதலீடு செய்யாதீர்கள். பண வரவில் தாமதமாகும். வருமானம் குறையும். சேமிப்பு பழக்கம் இருந்தால் இந்த வருடம் சிறப்பாக இருக்கும். ஆன்மீகத்தால் நன்மை உண்டாகும். நோய் மற்றும் வழக்கு விவகாரங்களிலிருந்து விடுபடுவீர்கள். இருப்பினும் உணவு, உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சொத்து விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பெரியவர்களின் ஆலோசனை கேட்பது சிறப்பு. பிறர் தலையீடு இல்லாமல் இருந்தால் விரும்பிய வேலை மற்றும் தொழில் அமையும். ஒரு சிலருக்கு வெளிநாடு சென்று படிக்கும் யோகம் உண்டாகும். போட்டி பந்தயங்களில் வெற்றி பெற கடின உழைப்பு தேவை. தமிழ் புத்தாண்டு பலன்கள் 2025. ரிஷபம். தொழிலில் வருமானம் மற்றும் முன்னேற்றம் உண்டு. சோம்பலை தவிர்த்து முயற்சி மேற்கொண்டால் தடைகள் நிவர்த்தியாகும். வேலையில் ஊதிய உயர்வு மற்றும் பதவி உயர்வு கிட்டும். வாழ்வில் ஏற்றம் உண்டு என்றாலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வீடு மற்றும் வாகன பராமரிப்பு செலவுகள் உண்டு. குழந்தை செல்வம் வேண்டி காத்திருப்பவர்கள் மருத்துவ ஆலோசனை மேற்கொள்வதை தள்ளி போடவும். மாணவர்களுக்கு கல்வி சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கணவன் மனைவிக்கிடையே முரண்பாடு உண்டாகும். எதையும் தள்ளி போடாமல் செய்வதன் மூலம் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண இயலும். கடின உழைப்பிற்கான முழு பலனை பெறுவீர்கள். நீண்ட கால ஆசைகள் நிறைவேறும். குடும்பத்திலும் சமூகத்திலும் மரியாதை அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி நிம்மதியான சூழல் உருவாகும். குறிப்பாக பிள்ளைகள் தொடர்பான சிக்கல்கள் நீங்கும். தமிழ் புத்தாண்டு பலன்கள் 2025. மிதுனம். இந்த தமிழ் புத்தாண்டில் சிறப்பான முன்னேற்றமும் வெற்றிகளும் பெறக்கூடிய பல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வேலையை மாற்ற முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய தொழில் வியாபாரத்திற்கான முயற்சியில் ஈடுபடுவது நல்ல பலனை கொடுக்கும். பணியிடத்தில் புதிய பொறுப்புகள், பதவிகள் கிடைக்கும். சிலருக்கு அடிக்கடி வெளிநாடு செல்ல வேண்டி வரும். இதுவரை உங்கள் தந்தையுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். வம்பு வழக்குகளுக்கு தீர்வு வரும். கணவன் மனைவிக்கிடையே சிறு பிரிவுகள் இருக்கும். கர்வத்தை விட்டொழித்தால் வெற்றி காண்பீர்கள். முதலீடுகள் செய்தால் நீங்கள், உங்கள் வாழ்க்கை துணை மற்றும் தொழில் கூட்டாளிகள் நஷ்டம் காண்பீர்கள். எனவே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வரவேண்டிய பணம் வந்து சேரும். தொழிலில் சிறு சிறு தடைகள் இருக்கலாம். வருமானம் திருப்திகரமாக இருக்கும். பங்கு சந்தை மூலம் லாபம் உண்டு. குழந்தைகளால் உபரி வருமானம் லாபம் கிடைக்கும். முதுகலை பயிலும் மாணவர்கள் சிறப்பாக கல்வி பயில்வார்கள். சக மாணவர்கள் இடையே பெயர், புகழ், அந்தஸ்து உயரும். குடும்பத்தில் திருமண நிகழ்வுகள் நிகழும். வாழ்க்கையில் நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வருடம். தமிழ் புத்தாண்டு பலன்கள் 2025. கடகம். இந்த தமிழ் புத்தாண்டில் நிறைய தெளிவும் தைரியமும் இருக்கும். பணம், சொத்து போன்றவற்றை தேடி செல்வீர்கள். அதிகமான ஆசைகள் காரணமாக பலரை பகைத்துக் கொள்ள நேரிடும். கூட்டாளிகளை பகைத்துக் கொள்ளாமல் வீண் வம்பு விவாதங்களை தவிர்த்து இடம், பொருள் ஏவல் அறிந்து பேச வேண்டிய நிலை இருக்கும். சமயோஜித புத்தியால் வெற்றி பெறலாம்.
மறைமுக பிரச்சனைகளை சமாளிக்க கவனம் தேவை. குடும்பத்தினருடன் அந்யோன்யம் குறையும். தொழிலில் வருமானம் தடைபட்டு வரும். சரியான நேரத்தில் பணம் வராது என்பதால் சேமிப்பு பணத்தை பயன்படுத்த வேண்டி இருக்கும். கடமை கண்ணியம் என இருந்தால் தொழிலில் மேன்மை இருக்கும். உங்கள் கீழ் பணிபுரிபவர்கள் ஒத்துழைப்பாகவும் ஆதரவாகவும் இருப்பார்கள். இழந்த பணம் மீண்டும் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. அனைத்து கடனும் நோயும் நிவர்த்தியாகும். சுப செலவு உண்டாகும். போட்டி பந்தயங்களில் வெற்றி கிட்டும். தமிழ் புத்தாண்டு பலன்கள் 2025. சிம்மம். இந்த ஆண்டு மனதில் வீண் பயம் இருக்கும். சில சவால்களை சமாளிக்க வேண்டியிருக்கும். எந்த காரியத்தையும் மனப்பூர்வமாக செய்யுங்கள். குரு பகவான் நல்ல ஆற்றல் மற்றும் அறிவை அள்ளி வழங்குவார். குழந்தைகள் மூலமாக நல்லது நடக்கும். பங்குச்சந்தை, வெளியூர், வெளிநாட்டு விஷயங்களில் நல்லது நடக்கும் என்றாலும் கவனமாக இருக்க வேண்டும். எதிராளிகள் உங்களிடம் சாமர்த்தியமாக நடந்து கொள்வார்கள். எச்சரிக்கையாக செயல்படுங்கள். எதிலும் உங்கள் எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும். எதையும் பகுத்து ஆய்வு செய்து கவனத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். குடும்ப வருமானம் குறைவாக இருக்கும். சேமிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். வேலை மற்றும் தொழிலில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். லாப குருவால் பணவரவு உண்டு. இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் கிட்டும். இது மாற்றங்களை தரும் வருடமாக இருக்கும். மாணவர்கள் கவனமாக படிக்க வேண்டிய காலம் இது. குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்பட்டு மன நிம்மதி குறையும். தனிமையை விரும்பும் காலகட்டமாக இருக்கும். தன்னம்பிக்கை, உழைப்பு, நேர்மை உங்களை காப்பாற்றும். தமிழ் புத்தாண்டு பலன்கள் 2025. கன்னி. இந்த தமிழ் புத்தாண்டில் உழைப்பை அதிகரித்து சிறப்பான வெற்றியை பெறுவீர்கள். பணியிடத்தில் சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். தொழில் கூட்டாளிகளின் ஒத்துழைப்பு முன்னேற்றத்தையும் லாபத்தையும் அதிகரிக்க உதவும். உங்கள் வேலை, படிப்பு, குடும்ப பொறுப்பு என எல்லா விதத்திலும் சரியான வகையில் செயல்படுவீர்கள். குடும்பத்தில் இணக்கமான சூழல் இருக்கும். திருமணத்திற்கு காத்திருப்பவர்களுக்கு நல்ல வரன் அமையும். சந்தோஷமான சில விஷயங்களை தள்ளி போடுவீர்கள். உங்கள் எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும். தந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஒரு சிலருக்கு வாகனம் பழுது குறித்து வீண் செலவுகள் வரலாம். உங்கள் அஜாக்கிரதை காரணமாக சில இழப்புகளை சந்திப்பீர்கள். பிரச்சனையால் வரும் பயத்தை விட்டு எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது. வீடு, நிலம், வாகனம் மற்றும் தங்கம் வாங்குவீர்கள். குடும்பம் மற்றும் சொத்து சார்ந்த விஷயங்களில் வம்பு வழக்குகள் வரும். உங்கள் சமயோஜித புத்தி மூலம் அதிலிருந்து மீள்வீர்கள். மாணவர்கள் படிப்பு தொடர்பான விஷயத்தில் வெற்றி கிடைக்கும். பள்ளி இறுதி ஆண்டு மாணவர்கள் அதிக மதிப்பெண்களை பெறலாம். தமிழ் புத்தாண்டு பலன்கள் 2025. துலாம். இந்த தமிழ் புத்தாண்டில் துலாம் ராசியினருக்கு இதுவரை சந்தித்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். வருமானம் பெருகும். உள்ளுணர்வு திறன் மற்றும் தகவல் தொடர்பு திறன் மேம்படும். சிந்திப்பதை செயல்படுத்துவீர்கள். கூட்டுத் தொழிலில் நல்ல இணக்கம் இருக்கும். புதிய வாடிக்கையாளர்கள் சேருவார்கள். புதிய தொழில் தொடங்கும் பணிகளை மேற்கொள்வீர்கள். அலைச்சல் மூலம் ஆதாயம் உண்டு. தூக்கம் குறையும். சவால்களை சமாளிப்பீர்கள்.
பிள்ளைகள் நன்றாக படிப்பார்கள். விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெறுவார்கள். குழந்தைகள் மூலம் வெற்றி மற்றும் லாபம் கிடைக்கும். மகிழ்ச்சியான நபராக மாறுவீர்கள். கஷ்டங்கள் குறையும். அனைத்திலும் நன்மைகள் ஏற்படும். நீதிமன்ற வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. திருமண முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். தமிழ் புத்தாண்டு பலன்கள் 2025. விருச்சிகம். தமிழ் புத்தாண்டு தொடக்கத்தில் இருந்தே அற்புதமான காலம் அமையப் போகின்றது. பல ஆண்டுகளாக குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சொத்து சம்பந்தப்பட்ட சிக்கல்கள் அனைத்தும் நிவர்த்தியாகும். எடுக்கும் முடிவுகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். பணவரவு அதிகரிக்கும். விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு உண்டு. தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வருமானம் அதிகரிக்கும். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். பெற்றோர்களின் மூலம் ஆதாயம் கிடைக்கும். புதிதாக வீடு மற்றும் வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மனதில் மகிழ்ச்சி ஏற்படும். வரவேண்டிய பணம் சற்று தாமதமாகும். உறவினர்களால் எதிர்பாராத பண விரயங்கள் ஏற்படும். சுப காரியங்களில் காரியத்தடை ஏற்படாமல் இருக்க வியாழக்கிழமை குரு ஓரையில் தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் வஸ்திரம் அணிவித்து அர்ச்சனை செய்து வழிபட்டால் சுபகாரிய தடை நீங்கி சுப செலவுகள் உண்டாகும். தமிழ் புத்தாண்டு பலன்கள் 2025. தனுசு. திட்டமிட்டு செயல்பட்டால் ஏற்றங்கள் உருவாகக்கூடிய ஆண்டு இது. தகவல் தொடர்பு திறன் மேம்படும். பெயர், புகழ், கௌரவம் மற்றும் அந்தஸ்து கூடும். இல்லத்தில் சந்தோஷம் தொடங்கும் காலம் இது. உறவுகளுக்கிடையே இருந்த மனக்கசப்புகள் நீங்கும். புதிய உறவுகளால் பெருமை உண்டாகும். குழந்தைகள் நன்றாக படிப்பார்கள். உங்களுக்கு பிரச்சனை அளிப்பவர்களை இனம் கண்டு கொள்ளும் தெளிவு கிடைக்கும். வாழ்க்கை துணை மற்றும் தந்தையார் சொத்துக்கள் வர வாய்ப்புள்ளது. உங்களுக்கு விசுவாசமானவர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். முதலீடு விஷயங்களில் கவனம் தேவை. அனுபவம் இல்லாத தொழிலில் ஈடுபட வேண்டாம். கலை படைப்பு துறையினர் சிறு வாய்ப்பானாலும் பொறுப்பாக செய்தால் சாதனைகள் செய்யலாம். வெளிநாடு செல்ல நினைப்பவர்கள் நிதானமாக செயல்பட வேண்டும். தேவையில்லாத கூட்டாளிகள் மூலம் தேவையற்ற பழக்க வழக்கங்கள் ஏற்படலாம். எனவே கவனம் தேவை. வாழ்க்கை துணை மற்றும் வயதில் முதிர்ந்தவர்கள் உடல் நலத்தில் சற்று கவனமாக இருங்கள். போதுமான ஓய்வு இல்லாத பயணம் கூடாது. உணவில் அலட்சியம் கூடாது. திருக்கொள்ளிக்காடு வழிபாடு திருப்பம் தரும். அனுமன் வழிபாடு ஆனந்தம் தரும். தமிழ் புத்தாண்டு பலன்கள் 2025. மகரம். இந்த தமிழ் புத்தாண்டில் உங்கள் சாதனை பட்டியல் நீளும். இத்தனை நாள் இருந்து வந்த தடைகள் நீங்கும். உறவுகள் மத்தியிலும் சமுதாயத்திலும் ஓர் அங்கீகாரம் கிடைக்கும். நேர்மறை எண்ணங்கள் பிறக்கும். குழந்தைகள் படிப்பில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். குடும்பத்தில் திருமணம் நடக்கும். குடும்பத்துடன் பயணம் செய்யும் வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்ப வருமானம் மற்றும் செல்வம் கூடும். கூட்டுத் தொழில் சுமூகமாக நடக்கும். புதிய ஒப்பந்தம் மேற்கொள்வீர்கள். போட்டி பந்தயங்களில் வெற்றி பெறுவீர்கள்.
பணம் எவ்வளவு வந்தாலும் செலவுகளும் அடுத்தடுத்து வரும். சில வேலைகள் தடைப்பட்டு முடியும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பிரயாணங்களில் கவனம் அவசியம். கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து போவது நல்லது. இடமாற்றம், உத்தியோக மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. காத்திருந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு தாமதமாக வரும். திட்டமிட்டு செயல்பட்டால் பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். வம்பு வழக்கு பிரச்சனைகள் வராமல் இருக்க பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். பிறருக்கு ஆலோசனை வழங்குவதை தவிர்க்க வேண்டும். முன்கோபத்தால் சிலரின் நட்பை இழக்க வேண்டி வரும். வாழ்க்கையின் சூட்சமங்களை கற்றுக்கொள்ளும் காலம் இது. தமிழ் புத்தாண்டு பலன்கள் 2025. கும்பம். எதிர்ப்புகளை தாண்டி முன்னேறுவீர்கள். இதுவரையிலும் இல்லாத அளவுக்கு பணத்தை சேமிப்பீர்கள். சிலர் புது வீடு மாறும் வாய்ப்பு உண்டு. தொழில் மாற்றமும் உண்டு. தடங்கல்கள் விலகும். கோர்ட் வழக்குகள் சாதகமாகும். உங்களின் அணுகுமுறையை மற்றவர்களின் ரசனைக்கேற்ப இடம் பொருள் ஏவல் அறிந்து பேசுவீர்கள். குடும்பத்தில் பிரச்சனைகள் குழப்பங்கள் விலகி மகிழ்ச்சி உண்டாகும். பிள்ளை இல்லையே என்று ஏங்கி தவித்த தம்பதியருக்கு குழந்தை பிறக்கும். தாயின் ஆரோக்கியம் மேம்படும். அலட்சியப்படுத்தி சென்ற நண்பர்கள் உறவினர்கள் வியக்கும் அளவிற்கு முன்னேற்றம் காண்பீர்கள். உங்கள் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்ட வேண்டும். குடும்பத்தின் மூலம் சொத்துக்கள் கிட்டும். வண்டி வாகனம் மாற்றலாம். வீட்டில் மராமத்து பணிகளை மேற்கொள்வீர்கள். மூத்த சகோதர சகோதரி வீட்டில் விசேஷங்கள் நடக்கும். அவர்களுடன் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். முதலீடு விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். இந்த வருடம் லாபம் அதிகரிக்கும். கல்வி தகுதியை உயர்த்தி கொள்வீர்கள். நீண்ட நாளாக எதிர்பார்த்த பதவி உயர்வு தேடி வரும். வருமானம் உயரும். மனதில் இருந்து வந்த வீண் பயம் விலகும். பிரச்சனைகளை நேருக்கு நேராக எதிர்கொள்ளும் ஆற்றல் கிடைக்கும். பலரையும் நம்பி ஏமாந்த நிலை மாறும். பிரபலங்களின் அறிமுகம் கிட்டும். தமிழ் புத்தாண்டு பலன்கள் 2025. மீனம். இந்த புத்தாண்டில் தடைப்பட்ட வேலைகளை சமயோஜிதமான பேச்சால் நிறைவேற்றுவீர்கள். செயல் வேகமும் ஆளுமை திறமும் கூடும். சோர்வு நீங்கி உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள். உங்களின் மதிப்பும் மரியாதையும் கூடும். தொழில் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் கிட்டும். வேலை சுமை இருக்கும். வேலை காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து இருக்க நேரிடும். கடின உழைப்பால் காரியம் சாதிப்பீர்கள். மனப்போராட்டங்கள் ஓயும். தள்ளிப்போன திருமண முயற்சிகள் கைகூடும். இதுவரை இருந்து வந்த வம்பு வழக்குகளுக்கு தீர்வு கிட்டும். ஆரோக்கியம் சார்ந்திருந்த பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவீர்கள். எதிர்பார்த்து காத்திருந்த பணம் வரும். பழைய கடன் அடையும். மகனுக்கு தடைகள் நீங்கி கல்யாணம் கூடி வரும். கர்ப்பிணி பெண்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். உடன் பிறந்தவர்களால் வீண் அலைச்சலும் செலவுகளும் இருக்கும். பூர்வீக சொத்து பிரச்சனையை பேசி தீர்ப்பது நல்லது. வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடுகள் வந்து விலகும். அவரின் உடல்நிலை பாதிப்பு வந்து போகும். வேற்று மதத்தவர் வெளிநாட்டில் இருப்பவர்களால் ஆதாயம் அடைவீர்கள். கூடா பழக்கத்திலிருந்து முழுமையாக வெளியேறுவது நல்லது. குலதெய்வ வழிபாடு செய்தால் தடைகள் நீங்கி சகல சுபிட்சங்களும் உண்டாகும்.